அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்ப்போம். இன்றைக்கி பஞ்சாங்கம் எடுத்துக்கிட்டிங்கன்னா தெலுங்கு வருட பிறப்பு இருக்குது. அதாவது நமக்கு எப்படி தமிழ் வருட பிறப்போ அதே மாதிரி தெலுங்கு வர வருட பிறப்பு இருக்குது. அதாவது மேஷ ராசியில் சந்திரன் இருக்குது. இன்றைக்கி தேதி பார்த்திங்கன்னா ஒன்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பங்குனி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி சோபக்கிருது வருடம் செவ்வாய்க்கிழமையாக இருக்குது. இன்றைக்கி திதி பார்த்திங்கன்னா பிரதம திதி இருக்குது இரவு எட்டு முப்பத்தொன்று வரைக்கும். அதுக்கு பிறகு வந்து துதிய திதி இருக்குது. இன்றைக்கி நட்சத்திரம் பார்த்திங்கன்னா காலையில் ஏழு முப்பத்தி ரெண்டு வரைக்கும் மீனராசி ரேவதி நட்சத்திரத்தில் இருக்குது சந்திரன். அதுக்கு பிறகு மேஷராசி அஸ்வினி நட்சத்திரத்துக்கு அஸ்வினி நட்சத்திரத்தில் மறுநாள் காலையில் ஐந்து ஆறு வரைக்கும் இருக்குது. இன்றைக்கி நாள் முழுக்க சித்தயோகமாக இருக்குது. யுகாதி பண்டிகை, தெலுங்கு வருட பிறப்பு, அதாவது கன்னட வருட பிறப்பும் இன்றைக்கி தான், தெலுங்கு வருட பிறப்பும் இன்றைக்கி தான். ராகு காலம் பார்த்தீங்கன்னா பகல் மூணு மணி முதல் நாலு முப்பது வரை இருக்குது. யமகண்டம் காலையில் ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை இருக்குது. குளிகை பார்த்தீங்கன்னா மதியம் பன்னெண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை இருக்குது. இன்றைக்கி நல்ல நேரம் காலையில் ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரைக்கும், மாலை நாலு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா காலையில் பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது வரை இருக்குது. மாலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை இருக்குது. இன்றைக்கி வந்து சந்திராஷ்டமம் பார்த்திங்கன்னா சிம்ம ராசிக்கும் கன்னி ராசிக்கும் இருக்குது. இன்றைக்கி சூரிய உதயம் பார்த்திங்கன்னா காலையில் ஆறு பத்துக்கு இருக்குது. இன்றைக்கி கிரக நிலைகள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மேஷ ராசியில் குருவும் புதனும், புதன் வக்கரமாக இருக்கார், அதனால் மீன ராசியில் இருக்கார். கன்னி ராசியில் கேதுவும் கும்ப ராசியில் செவ்வாயும் சனியும் இருக்காங்க. அடுத்தது மீன ராசியில் சூரியனும் சுக்கிரனும் ராகுவும் இருக்காங்க. இன்றைக்கி ரேவதி நட்சத்திரத்தில் காலையில் என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா பூ முடிக்கிறதுக்கு, பேர் சூட்டுறதுக்கு, காது குத்த, அதே மாதிரி கோயிலில் வேண்டுதலுக்காக சாப்பாடு வழங்குறதுக்கு, பூணூல் கல்யாணம் பண்ணலாம், திருமணம் செய்யலாம், நகை அணியறதுக்கு, விதை விதைக்க, பயணம் மேற்கொள்ள, குடமுழுக்கு பண்ணுறதுக்கு, வீடு கட்ட, அதே மாதிரி மருத்துவமனை கட்டுறதுக்கும், குளம் வெட்ட, நல்ல செயல் செய்கிறதுக்கு இன்றைக்கி ஏற்ற நாளாக இருக்குது. பிரதம திதியில் இன்றைக்கி என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உலகம் வாங்கிறது, கருங்கல், மரம் இவைகளால் அழகு வேலைகளை செய்கிறது, பாய் முடைத்தல் பண்ணுறது, படுக்கையில் அழகு கலை அந்த மாதிரி வேலைகள் செய்கிறது, படம் வரைதல், கத்தி முதியல் முதலிய ஆயுதங்களை செய்கிறது நல்லது.
இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு ஆதாயம், ரிஷப ராசிக்கு சுகம், மிதுன ராசிக்கு சுபம், கடக ராசிக்கு வரவு, சிம்ம ராசிக்கு செலவு, கன்னி ராசிக்கு தாமதம், துலாம் ராசிக்கு தடங்கள், விருச்சிக ராசிக்கு ஆனந்தம், தனுசு ராசிக்கு ஜெயம், மகர ராசிக்கு கவலை, கும்ப ராசிக்கு இரக்கம், மீன ராசிக்கு சாந்தி. இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டிங்கன்னா மேஷ ராசிக்கு இன்றைக்கி வந்து உங்களுக்கு குடும்பத்தில் கொஞ்சம் மகிழ்ச்சி குறையிற மாதிரி இருக்குது. சந் அமைதி இருக்கிற மாதிரி இருக்கும், மகிழ்ச்சி நிறைஞ்சிருக்கிற மாதிரி இருக்குது. நினச்ச காரியங்கள் ஈஸியாக நிறைவேறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலை செய்கிற இடத்துல உழைப்புக்கேற்ற ஊதிய உயர்வு கிடைக்கிறதுக்கும் வியாபார விஷயமாக பயணங்களால் அனுகூலம் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி வந்து நாளை கொஞ்சம் மந்தமாக இல்லாமல் சுறுசுறுப்பாக கூட கொண்டு போகிறது கொஞ்சம் நல்லா இருக்கும். எந்த ஒரு காரியத்தையும் தள்ளிப்பட வேண்டாம். புதிய பொருட்கள் வாங்குறதுல இன்றைக்கி ஆர்வம் நல்லா இருக்கும். இன்றைக்கி வந்து சின்ன சின்ன சவால்கள் இருந்தாலும் அதுக்கெல்லாம் வழிபாடு வெற்றியை தேடித்தரும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் வேலை அதிகமாக தான் இருக்குது. இருந்தாலும் உங்களோட சவால்களை சந்தித்து இன்றைக்கி நாளை சுமூகமாக கொண்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கணவன் மனைவி பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து கொஞ்சம் நெருங்கிய உண உறவினர்கள்கிட்ட வாக்குவாதம் பண்ணுற மாதிரி இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு ரெண்டு பேரும் உங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயும் அடுத்தவங்க விஷயத்தை பற்றி பேசாமல் பொறுமையாக போகிறது நல்லதாக இருக்கும். துணைக்கிட்ட பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வரவு நல்லா இருந்தாலும் செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. மருத்துவ செலவுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சின்னதாக தோல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்குது. காரமான பலகாரத்தை சாப்பிடாம தவிர்க்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ரிஷபராசி. இன்றைக்கி வந்து தேவையில்லாத வீண் குழப்பங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. உறவினர்களோட தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் தோன்றும். வேலை செய்கிறவங்களுக்கு வேலை பளு கொஞ்சம் அதிகரிக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி எந்த ஒரு விஷயத்தையும் செய்யும் போத ஒரு முறைக்கு பல முறை சிந்திச்சு செயல்படுறது நல்லது. வியாபாரத்தில் போட்டி பொறாமைகள் கொஞ்சம் குறையறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இன்றைக்கி வந்து உங்களுக்கு சில சாதகமான பலன்களும் இருக்குது. உங்களோட புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி இன்றைக்கி நாளை வெற்றிகரமாக கொண்டு போகிறது உங்களோட முக்கியமான விஷயமா இருக்கணும். உங்களோட கடின உழைப்பு இன்றைக்கி தேவைப்படுது. அதனால் நல்ல பலன்கள் ஏற்படும். நன்மதிப்பும் ஏ ஏற்படுறதுக்கு இன்றைக்கி கடினமான சிந்தனை, கடினமான உழைப்பு தேவைப்படுது. உங்களோட வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு வெற்றி காண்றதுக்கு உங்களோட உழைப்பு நல்லா இருக்கும். அதே மாதிரி சில ஆரம்பகால தடைகள் இருக்குது. வேலை செய்யும் போது சின்ன சின்னதாக தடைகள் இருக்குது. அது உங்களோட மேலதிகாரிகளுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் சிந்திச்சு பொறுமையாக திட்டமிட்டு செயல்படுறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து தேவையில்லாத குடும்ப பிரச்சனையை பற்றி எதுவும் பேச வேண்டாம். அனுசரித்து போனீங்கன்னா நல்ல பலன் ஏற்படும். பெரியவங்களோட ஆலோசனையை பின்பற்றுறது இன்றைக்கி நல்லதாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து உங்களோட வரவு போதுமான அளவாக தான் இருக்குது. ஆனாலும் குடும்பத்துக்காக செலவு செய்கிறதுனால அதிகமான பண செலவு செய்கிற மாதிரி இருக்குது. செலவை கொஞ்சம் கட்டுக்குள்ளே வச்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறது நல்லதாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பெரிய பாதிப்பு ஒன்றும் இல்லை. வெயில், உஷ்ணம், அலைச்சல் காரணமாக கண் எரிச்சல் ஏற்படுற மாதிரி இருக்குது. அதனால் கண்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ரிஷப ராசியை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து சாதகமான பலனும் இருக்குது, சின்ன சின்ன பிரச்சனைகளும் இருக்குது. அதனால் பார்த்துக்கோங்க. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சுபிட்சமும் நிறைஞ்சிருக்கிற மாதிரி இருக்குது. வளமான நாளாக இருக்கும். உங்களோட முயற்சிகளில் பல விஷயத்தில் வெற்றி காண்ற மாதிரி இருக்கும். இன்றைக்கி வந்து பல முக்கிய முடிவுகளை எடுக்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. இன்றைக்கி வந்து வீட்டு தேவைகள் எல்லாமே பூர்த்தி ஆகும். பசங்களும் பாஸ் பாசத்தோடு இன்றைக்கி உங்களோட பழகுவாங்க. வேலை விஷயமா சிலருக்கு வெளியூர் பயணம் போகிறதுக்கு வாய்ப்புகள் அமையும். நண்பர்களால் அனுகூலம் கிட்டும். தெய்வ வழிபாட்டில் இன்றைக்கி ஈடுபாடு அதிகரிக்கிற நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு உங்களோட வேலை செய்கிற இடத்துல உங்களோட திறமையை நிரூபி நிரூபிக்கிற மாதிரி இருக்கும். உங்களோட முயற்சிகளுக்கு நீங்கள் பாராட்டும் பேரும் பெறக்கூடிய நாளாக இருக்குது. அதனால் வேலையில் திட்டமிட்டு நீங்கள் செய்கிற ச செயல்கள் எல்லா விஷயத்திலும் வெற்றி பெற்று தர மாதிரி இருக்கும். எந்த பாதிப்பும் கிடையாது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் அமைதியாக இருக்கும். கூட பிறந்தவங்க மற்றும் குடும்பத்தில் அடுத்த உறுப்பினர்களோட நல்ல புரிதல் ஏற்படும். ஆக மொத்தம் இன்றைக்கி குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ளும் சரி, உறவுகள் கிட்ட கூடவும் சரி, இன்றைக்கி நாள் வந்து இனிமையானதாக போகும். எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வரவு நல்லா இருக்குது. சிறந்த சேமிப்பை மேற்கொள்றதுக்கு உகந்த நாளாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு உங்களோட செலவுகளை கண்காணித்து செலவுகளை கட்டுப்படுத்தி உங்களோட சேமிப்பை உயர்த்துறதுக்கு இன்றைக்கி எல்லா வித முயற்சியும் எடுக்கிறது நல்ல பலனை தரும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு என்ன எந்த ஒரு பெரிய பாதிப்பும் கிடையாது. இன்றைக்கி வந்து ஆரோக்கியமான வாழ்வுக்கு சூழ்நிலை நல்லா இருக்குது. டென்ஷன் இல்லை, கவலை இல்லை, பிரச்சனைகள் எதுவும் இல்லாமல் நாளை வந்து இனிமையாக கொண்டு போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் இன்றைக்கி மிதுன ராசியை பொறுத்தளவுக்கு சந்தோஷங்களும் நிம்மதியும் நிறைந்த நாளாக இருக்கும்.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடகராசி. இன்றைக்கி வந்து எந்த செயல்லையும் மனமகிழ்ச்சியோடு ஈடுபடக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. கடினமான காரியத்தை கூட இன்றைக்கி வந்து ஈஸியாக செஞ்சு முடிக்கிற ஆற்றல் உங்ககிட்ட ஏற்படும். வேலை செய்கிறவங்களுக்கு மேலதிகாரிகளோட ஆதரவு நல்லாயிருக்கும். புதிய தொழில் தொடங்குகிற முயற்சிகள் இன்றைக்கி வெற்றி தேடித்தரும். நண்பர்களால் எதிர்பார்த்த உதவிகள் இன்றைக்கி கிடைக்கும். வெளியிடங்களுக்கு போகிறது மூலிமா இன்றைக்கி வந்து உங்களோட கவனங்களை திசை திருப்புறது நல்லது. எந்த ஒரு விஷயத்துலையும் உணர்ச்சி வசப்படாமல் யதார்த்தமாக செயல்படுறது நல்லது. இன்றைக்கி வந்து நாளை வந்து கொஞ்சம் அமைதியாக கையாளுறது அவசியமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நீங்கள் இன்றைக்கி சேவை மனப்பான்மையோட வேலை செஞ்சிங்கன்னா நல்லா பலன் கிடைக்கும். உங்களோட இன்செக்யூர்ட் ஃபீலும் அதே மாதிரி உங்களோட முன்ஜாக்கிரதை உணர்வு இன்றைக்கி உங்களுக்கு அதிகமாக தேவைப்படுது. அப்போ அப்படி உன் முன்ஜாக்கிரதை உணர்வு இருந்ததுன்னா நீங்கள் செய்கிற செயல்களில் பிரச்சனை வராமல் பார்த்துக்க முடியும். உங்களோட வேலையை நீங்கள் மேம்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா குடும்ப உற உறுப்பினர்களோட நல்லுறவு ஏற்படுறதுக்கு கொஞ்சம் பேசுகிறத அமைதியாக பேசுகிறது நல்லது. அணுகுமுறையை பொறுத்தளவுக்கு அனுசரித்து போகிறது நல்லதாக இருக்கும். தேவையில்லாத வாக்குவாதங்கள் விவாதங்கள் ஏற்படாமல் பார்த்துக்கிறது இன்றைக்கி நல்லதாக இருக்கும். அப்போ தான் உறவில் எந்த ஒரு பெரிய பாதிப்பும் இருக்காது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவை விட செலவுகள் அதிகமாக இருக்குது. அதுவும் தேவையில்லாத செலவழிக்கிற செலவுகள் அதிகமாக இருக்குது. செலவு அதே மாதிரி செலவுகளை கட்டுப்படுத்துகிற பழக்கம் இன்றைக்கி அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சில அசௌகரியமே இன்றைக்கி பார்க்குற மாதிரி இருக்கும். அதனால் உடல்நிலை சின்னதாக தொண்டை வலி இல்லைன்னா கால் வலி ஏற்படுற மாதிரி இருக்குது. மற்றபடி பெரிய பாதிப்புகள் இல்லை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. இன்றைக்கி வந்து நீங்கள் காலையிலேருந்து கொஞ்சம் சுறுசுறுப்பு இல்லாமல் இருக்கிற மாதிரி இருக்குது. தேவையில்லாமல் குடும்பத்திற்கிட்ட வீண் மனஸ்தாபங்கள் ஏற்படுற மாதிரி இருக்குது. செலவுகளும் அதிகமாகிற மாதிரி இருக்குது. கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும், கவனம். பசங்க ஆதரவாக இருப்பாங்க. பெரிய மனிதர்களோட உதவியால் வியாபார ரீதியான கொஞ்சம் பிரச்சனைகள் தீர்க்கும். இன்றைக்கி நீங்கள் செய்கிற செயல்களில் அமைதியான அணுகுமுறை தேவை. எந்த ஒரு பதட்டமான சூழ்நிலை வந்தாலும் அதை பொறுமையாக சமாளிக்கிறது அவசியம். குலதெய்வ வழிபாடு மேற்கொள்வது இன்றைக்கி உங்களுக்கு நல்ல பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். வேலை தொழில் பண் பொறுத்தளவுக்கு நீங்கள் வேலை செய்யும் போது ஏமாற்றங்களும் தடைகளும் கொஞ்சம் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. கூட வேலை செய்கிறவங்கள இன்றைக்கி அனுசரித்து போகிறது நல்லது. இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கவனமாக பார்த்து நாளை கொண்டு போகிறது நல்லது.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நெருங்கிய குடும்ப உறவினர்கள்கிட்ட வாக்குவாதங்கள் ஏற்படுற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு துணைக்கிட்ட பேசும்போதோ பழகும் போதோ இன்றைக்கி அமைதியாக இது பண்ணுறது நல்லது. குடும்பத்தில் எந்த ஒரு வாக்குவாதமும் விவாதமும் இருந்தாலும் ஒதுங்கி போகிறது இன்றைக்கி உங்களுக்கு நல்லதாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட செலவுகளை இன்றைக்கி தவிர்க்க முடியாது. கவனத்தோட செலவு செய்கிறது நல்லது. இல்லைன்னா நீங்கள் இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு சேமித்த பணமும் விரயமாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கவனமாக இன்றைக்கி பணத்தை கையாளுறது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஆரோக்கியம் மிதமாக தான் இருக்குது. எந்த ஒரு பெரிய பாதிப்பும் இல்லை. ஆனால் இன்றைக்கி கண்டிப்பாக கண் பரிசோதனை செஞ்சுக்கிட்டிங்கன்னா நல்லதாக இருக்கும். இன்றைக்கி வந்து அதிகமாக சுறுசுறுப்பு இல்லாமல் சோர்வடைகிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நாளை சுறுசுறுப்போடு கொண்டு போகிறதுக்கு என்ன முடியுமோ காலையில் சூரிய உதயத்தப்போ வாக்கிங் போனீங்கன்னா நாள் நல்லபடியாக போகும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கன்னி ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு சில மனக்குழப்பங்களும் ஆரோக்கிய பாதிப்புகளும் ஏற்பட வியா வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தில் பெரிய தொகை முதலீடோ இல்லைன்னா க பணத்தை செலவு செய்கிறதோ இல்லைன்னா வந்து கொடுக்கல் வாங்கல இன்றைக்கி கவனமாக இருக்கிறது நல்லது. தேவையில்லாத அறி அதாவது தெரியாதவங்க யார்கிட்டேயும் தேவையில்லாமல் பேசுகிறத தவிர்க்கிறது நல்லது. ப பயணம் செய்யும் போது கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லதாக இருக்கும். இன்றைக்கி வந்து நீங்கள் எந்த செயலை செய்தாலும் அதில் வெற்றி பெறதுக்கு கொஞ்சம் அதிகமான உழைப்பும் முயற்சிகளும் தேவைப்படுது. புதிய மனிதர்களை சந்திக்கும் போது அவங்கக்கிட்ட பார்த்து பேசி பழகிறது நல்லது. வீண் வாக்குவாதங்கள் விவாதங்கள் செய்யாமல் இருக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு பெரிய பாதிப்பு எதுவும் இல்லை. கூட வேலை செய்கிறவங்களை மட்டும் அனுசரித்து போனீங்கன்னா நல்லதாக இருக்கும். மேலதிகாரிகள் சொல்கிற வேலையை கரெக்டாக மனசை ஒருநிலைப்படுத்தி செய்கிறது, திட்டமிட்டு வேலைகளை செய்கிறது இன்றைக்கி நல்ல பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி முடிஞ்ச அளவுக்கு உங்களோட அன்பை வெளிப்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். வாக்குவாதங்களோ விவாதங்களோ இருந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு அமைதியாகவும் விட்டு கொடுத்து போகிறதும் நல்லது. இன்றைக்கி வந்து உங்களோட கோபங்களை வெளிப்படுத்தாமல் அன்பாக பாசமாக நாளை கொண்டு போகிறது உறவுக்குள்ளே நல்ல மகிழ்ச்சியான சூழ்நிலையை ஏற்படுத்தும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி பணம் இருக்குது, இருந்தாலும் சேமிக்கிறதுக்கு வாய்ப்பு கொஞ்சம் குறைவாக இருக்குது. செலவுகள் அதிகமாக இருக்குது. செலவுகளை பணத்தை கையாளும் போது கொஞ்சம் கவனமாக கையாளுறது நல்லதாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பெரிய பாதிப்பு எதுவும் இல்லை. முடிஞ்ச அளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற மனக்குழப்பத்தை ஒரு நி ஒருநிலைப்படுத்துறதுக்கு கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா நல்ல பலன் இருக்கும். பதட்டம் இல்லாமல் அமைதியாக நாளை கொண்டு போகிறது நல்லது.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா துலாம் ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு நாள் சிறப்பாக இருக்கும். எடுக்கிற முக்கிய முடிவுகள் நல்ல பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். இன்றைக்கி எந்த சூழ்நிலையும் சந்திக்கிற உறுதி மற்றும் தைரியம் உங்ககிட்ட நல்லாவே இருக்குது. இன்றைக்கி வந்து இவ்வளோ நாள் இருந்த ஆரோக்கிய பாதிப்புகள் கொஞ்சம் குறையும். சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய நாளாக இருக்குது. குடும்பத்தில் மங்கள காரியங்கள் நடைபெறத்துக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வியாபாரத்தில் கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக இருக்கும். கடன்கள் ஓரளவுக்கு குறையக்கூடிய நாளாக இருக்குது. வேலை செய்கிறவங்களுக்கு கூட வேலை செய்கிறவங்களோட ஒத்துழைப்பால் இன்றைக்கி வந்து பணி சுமை குறைஞ்சி திருப்தியான வேலை சூழ்நிலை இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து ரெண்டு பேரும், அதாவது கூட வேலை செய்கிறவங்ககிட்டையும் உங்கள் தொழிலாளர்கிட்டையும் நல்ல உறவை பராமரிக்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் செய்கிற வேலைகளுக்காக இன்றைக்கி நல்ல பேர் எடுக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பாராட்டும் பேரும் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து நீங்கள் சொல்கிறதும் செயலும் ரெண்டுமே இனிமையான உணர்வை வெளிப்படுத்துகிற மாதிரி இருக்குது உறவுக்கிட்ட. அதனால் உறவில் சந்தோஷமும் அந்யோன்யமும் அதிகரிக்கும். எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. நாளை வந்து இன்றைக்கி சந்தோஷமாக கொண்டு போகிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இன்றைக்கி நல்லாவே இருக்குது. அதே மாதிரி சிறிதளவு தான் பணத்தை சேமிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட செலவுகளை கட்டுப்படுத்துனீங்கன்னா எதிர்காலத்துக்கு உண்டான தேவைகளை நீங்கள் பூர்த்தி செஞ்சுக்க முடியும். முக்கியமாக சில சேமிப்புகள் அதிகப்படுத்துறது இன்றைக்கி அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. உங்கள் மனசு, உடல் ஆரோக்கியம் எல்லாமே இன்றைக்கி வந்து சந்தோஷமாக இருக்கிற ஒரு காரணத்தினால, தெய்வ வழிபாடு காரணத்தினால இன்றைக்கி வந்து இனிமையான நாளாக உங்களால் துலாம் ராசிக்கு அமையும். சந்தோஷங்கள் கூடும் நாளாக இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு வரவுகள் நல்லா இருக்குது. எந்த விஷயத்துலையும் ஆர்வத்தோடு ஈடுபடுறது நல்லது. அதே மாதிரி விவேகத்தோட சில செயல்களை செய்கிறது நல்லது. அரசு வழியில் எதிர்பார்க்கும் கடன் உதவி நல்லாவே கிடைக்கும். புதிய நபரோட அறிமுகம் ஏற்படும். சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். கொடுத்த கடன்கள் இன்றைக்கி வசூலாகிற நாளாக இருக்குது. இன்றைக்கி வந்து கொஞ்சமாக சிந்திச்சு செயல்படுங்க. அதிகமாக யோசிக்க வேண்டாம். நாளை வந்து கொஞ்சம் கேஷுவலாக கொண்டு போகிறது நல்லது. இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனையில் போகிற மாதிரி இருக்கும். உங்களோட செயல்களை கவனமாக செய்கிறது இன்றைக்கி அவசியமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து உங்ககிட்ட கூடுதல் பொறுப்புகள் இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் மகிழ்ச்சிகரமானதாக இல்லை. வேலை பளு அதிகமாக இருக்கனால கொஞ்சம் குழப்பங்களும் திண்டாட்டங்களும் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு பொறுமையாக எந்த ஒரு சூழ்நிலையும் கையாளுறது இன்றைக்கி நல்ல பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கிறது நல்லது. விட்டு கொடுத்து போகிறது நல்லது.
உறவு துணைக்கிட்ட நல்லுறவு மே மேனேஜ் பண்ணுறது கொஞ்சம் அவசியமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அவங்கள மகிழ்ச்சியாக வச்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட போதிய அளவு பணம் இருக்குது. ஆனாலும் செலவுகள் கூடுதலாக இருக்கிற மாதிரி இருக்குது. கவனமாக பணத்தை கையாளுறது இன்றைக்கி அவசியம். இல்லைன்னா வீண் விரயங்கள் ஏற்படாமல் பார்த்துக்கிறது அவசியமாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி நீங்கள் வந்து கொஞ்சம் அதிகமாக யோசிக்கிறதுனாலையும் உணர்ச்சி வசப்படுறதுனாலையும் அதே மாதிரி இன்செக்யூர்டு ஃபீல் இருக்கிறதுனாலையும் உங்ககிட்ட கொஞ்சம் ப பதட்டம் இருக்கிற மாதிரி இருக்குது. அந்த மாதிரி உணர்வுகளை இன்றைக்கி தவிர்க்கிறது நல்லது. இல்லைன்னா ஆரோக்கியம் சில சிறிய அளவில் பாதிக்கப்படும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு பண வரவு தாராளமாக இருக்கும். இருந்தாலும் அதுக்கேற்க அதுக்கேற்ப செலவுகளும் அதிகமாக இருக்குது. குடும்பத்தில் உள்ளவங்களோட இன்றைக்கி விட்டு கொடுத்து போகிறது நல்லது. வேலை செய்கிற இடத்துலையும் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. வாகனங்களில் போகும்போது கொஞ்சம் எச்சரிக்கையோடு போகிறது நல்லது. கூட பிறந்தவங்க இன்றைக்கி உறுதுணையாக இருப்பாங்க. இன்றைக்கி வந்து மந்தமான நாளாக இருக்கிற மாதிரி இருக்குது. உணர்ச்சி வசப்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. அதனால் இன்றைக்கி வந்து பண விஷயத்தில் விடைய எந்த ஒரு விஷயத்துலையும் முக்கிய முடிவுகளை இன்றைக்கி எடுக்க வேண்டாம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வளர்ச்சி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அதிகமான பணி சுமை இருக்குது. நீங்கள் வேலையை மாற்றலாமான்ற ஒரு எண்ணம் ஏற்படுற மாதிரி இருக்குது. அதுக்கு உங்களோட விருப்பங்கள் நிறைவேறும். எதிர்காலத்துக்கு உண்டான பலன்களை அடையிறதுக்கு இன்றைக்கி நீங்கள் திட்டமிட்டு செயல்படுறது அவசியமாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து வாக்குவாதம் ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் அந்த மாதிரி ஏதாவது வாக்குவாதம் ஏற்பட்டால் விட்டு கொடுத்தோ இல்லைன்னா அனுசரித்து போகிறதோ இல்லைன்னா எந்த ஒரு பேச்சையும் பெருசாக எடுக்காமல் லேசாக எடுத்துக்கிட்டு போய் அவங்கள உங்கள் துணையை மகிழ்ச்சியாக வச்சுக்கிறதுக்கு முயற்சி எடுக்கிறது நல்லதாக இருக்கும். இன்றைக்கி வந்து பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது. ஆனாலும் கூடுதலான தேவையில்லாத செலவுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. சேமிப்பு குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு எதிர்காலத்துக்கு உண்டான தேவைகளை பூர்த்தி செய்கிறதுக்கு சேமிக்கிறது இன்றைக்கி அவசியமாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு பெரிய பெருசாக எந்த ஒரு ஆதி ஆரோக்கிய பாதிப்பும் கிடையாது. உங்களுக்கு குடும்பத்தில் உள்ளவங்களோட ஆரோக்கியத்திற்காக பணம் செலவு செய்கிற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு ஓரளவுக்கு கவலையை ஏற்படுத்தும். ஆக மொத்தம் இன்றைக்கி வந்து நாளை வந்து மிதமான நாளாக தான் இருக்குது. பெரிய எதிர்பார்ப்பும் வேண்டாம், பெரிய நெகட்டிவும் இருக்காது. நல்ல ஒரு நாளாக கொண்டு போகிறது அவசியம். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மகர ராசி. இன்றைக்கி வந்து சின்னதாக நீங்கள் செய்கிற காரியங்களில் தடைகள் இருக்கும். இருந்தாலும் உங்களுக்கு நாள் துடிப்பாகத்தான் இருக்குது. தாமதங்கள் ஏற்பட்டாலும் உங்களோட நம்பிக்கையும் தன்னம்பிக்கையும் வேகமும் உங்களோட நாளை வந்து ஈஸியாக கொண்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் பொறுத்தளவுக்கு உணவு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு அனுகூல பலன் கிடைக்கும். பொருளாதார நிலைமை பார்த்திங்கன்னா சிறப்பாகவே இருக்கும். ஆடம்பர பொருட்கள் வாங்குறதுல இன்றைக்கி ஆர்வம் அதிகமாகும். நீங்கள் இன்றைக்கி சமநிலையோடு நடந்துக்கிறதுனால உங்களுக்கு பல வெற்றிகள் தேடித்தரும். இன்றைக்கி வந்து உங்களோட வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட வேலைக்கான பாராட்டை பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களோட செயல்திறன் மேலதிகாரிகளோட கவனத்தை ஈர்க்கும். அது மூலியமாக நல்ல ஒரு பாராட்டும் ஊதிய உயர்வுக்கான முன்னேற்பாடாக இது அமையும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து சில அன்பான உணர்வுகளை பகிர்ந்து கொள்கிற மாதிரி இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு மகிழ்ச்சி உணரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உறவில் நல்லிணக்கமும் சந்தோஷமும் ரெட்டிப்பாகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வரவு இருக்குது, இருந்தாலும் செலவுகள் வந்து அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கட்டுப்படுத்தி சேமிக்கிறதுக்கு முயன்றி முயல் முயற்சி செய்கிறது எதிர்காலத்துக்கு உண்டான நல்ல பலனை தரும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து பெரிய அளவிலான ஆரோக்கிய பிரச்சனை எதுவும் கிடையாது. இன்றைக்கி வந்து சாப்பாட்டு விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. நீங்கள் இன்றைக்கி உற்சாகத்தோடு இருப்பீங்க. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. ஆக மொத்தம் மகர ராசிக்கு இன்றைக்கி வந்து ஒரு தடைகள் ஏற்பட்டாலும் முன்னேற்றங்கள் நிறைந்த நாளாக தான் இன்றைக்கி இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கும்பராசி. இன்றைக்கி வந்து நீங்கள் எடுக்கிற முயற்சிகளில் எல்லாமே வெற்றியை தரும். எதிரிகளோட பலம் குறைஞ்சி உங்களோட இன்றைக்கி ப உங்களோட பலம் அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பெரிய மனிதர்களோட ஆதரவு இன்றைக்கி நன்மை கிடைக்கும். பயணங்களால் நல்ல பலன்கள் உண்டாகும். பொருளாதார நிலை சிறப்பாக இருக்கும். தேவைகள் யாவும் பூர்த்தியாகிற நாளாக இருக்குது. இன்றைக்கி வந்து அதிகமாக பெரிய எதிர்பார்ப்பு வச்சுக்காதீங்க. நீங்கள் செய்கிற செயல்களை திருப்தி அடைஞ்சு செய்யுங்க. அதே மாதிரி சில சௌகரியங்களை விட்டு கொடுக்குற மாதிரி இருக்கும். இன்றைக்கி புதிய தொடர்புகளை ஏற்படுத்தி கொள்ளும்போது அதே ஏற்படுத்தி கொள்வதுக்கும் விழாக்களில் கலந்து கொள்வதுக்கும் உங்களுக்கு நல்ல ஒரு பலனளிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நீங்கள் இன்றைக்கி செய்கிற செயல்கள் வேலை எதுவாக இருந்தாலும் திட்டமிட்டு செய்ய வேண்டியதாக இருக்குது. இன்றைக்கி நாளை பயன்படுத்திக்கிறது நல்லது. உங்களோட வெற்றி பெறத்துக்கு இன்றைக்கி நாளில் திட்டமிட்டு செய்ய வேண்டியதாக இருக்கும். இருந்தாலும் நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து துணைக்கிட்ட தேவையில்லாமல் சண்டை போடாமல் மனசு விட்டு பேசி வெளியில் போனீங்கன்னா நல்ல ஒரு ரெண்டு பேருக்குள்ளேயும் அந்யோன்யமும் அன்பும் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நல்ல ஒரு பலன் கிடைக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து கையில் நிறைய பணம் இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனாலும் நீங்கள் ப பணத்தை வீணாக்குற மாதிரியோ விரயம் பண்ணுற மாதிரியோ இருக்குது. பணத்தை தேவையில்லாத செலவுகள் செய்கிற மாதிரி இருக்குது. பணத்தை சேமிக்கிறதுக்கு முடியாது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை இன்றைக்கி கட்டுப்படுத்துறது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட ஆரோக்கியத்தில் எந்த ஒரு பெருசாக பாதிப்பு இல்லை. அம்மாவோட ஆரோக்கியத்தில் சின்னதாக பிரச்சனை இருக்கிற மாதிரி இருக்குது. அது அவங்கள குணப்படுத்த செலவுகள் செய்கிற மாதிரி இருக்கும். அது உங்களுக்கு கொஞ்சம் கவலையை ஏற்படுத்தும். மற்றபடி பெரிய க பாதிப்பு இல்லை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடைசி ராசியான மீன ராசி. இன்றைக்கி வந்து உங்களோட ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. வேலை செய்கிறவங்களுக்கு பணிமாற்றம் இடமாற்றம் பற்றி யோசிக்கிற நாளாக இருக்குது. இன்றைக்கி செ சிந்திச்சு செயல்பட்டிங்கன்னா நீங்கள் செய்கிற செயல்களில் நல்ல பலனை அடைய முடியும். வியாபாரத்தில் செலவுகள் பார்த்திங்கன்னா கட்டுக்கடங்கி இருக்கும். புதிய கருவிகள் வாங்குகிற முயற்சி இன்றைக்கி வெற்றியை தேடித்தரும். இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் மந்தமாக இருந்தாலும் மனசை வந்து அமைதியாகவும் தைரியமாகவும் உறுதியோடவும் நீங்கள் நாளை கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்யுங்க. பெரிய பாதிப்புகள் எதுவும் இல்லை. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களுக்கு வேலை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். டென்ஷன் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி வேலையில் மும்முரமாக இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செய்கிறது அவசியம். இல்லைன்னா தவறுகள் ஏதாவது ஏற்படுற மாதிரி இருக்கும். அது உங்களுக்கு கவலை ஏற்படுத்தும். கூட வேலை செய்கிறவங்கள இன்றைக்கி அனுசரித்து போனீங்கன்னா உங்களோட வேலைகளை அவங்க சுமூகமாக செஞ்சு முடிக்கிறதுக்கு உதவியாக இருப்பாங்க. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து நல்லுறவை பார்த்துக்கிறதுக்கு பராமரிக்கிறதுக்கு அனுசரித்து போகிறது நல்லது. ஏதாவது பேச்சு நெகட்டிவாக நீங்கள் பேசுகிற வார்த்தைகளில் பிரச்சனைகள் எழு எழுற மாதிரி இருந்தால் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. வீண் வாக்குவாதங்கள் ஏற்படுற மாதிரி இருந்தால் ஒதுங்கி போகிறது நல்லதாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வரவுகள் ஓரளவுக்கு இருக்குது. இருந்தாலும் செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. குறிப்பாக பண இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் கையில் வச்சுருக்கிற பணத்தில் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. பணத்தை தொலைச்சிட்டு பின்னாடி தேட வேண்டாம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்கள் கிட்டே இருக்கிற சின்ன பதட்டம் காரணமாக சாப்பாட்டு விஷயத்தில் செரிமான பிரச்சனை இல்லைன்னா தலைவலி ஏற்படுற மாதிரி வாய்ப்பு இருக்குது. மற்றபடி பெரிய பாதிப்பு இல்லை. நாளை கொண்டு போங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்து வீடியோஸ் போடணும்னு விருப்பமாக இருக்குது. ரெக்கார்டிங்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அடுத்து பதிவு ஏற்றம் தான் இருக்கும். கண்டிப்பாக சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.